Hi friends, welcome back to our channel T N P S C for Success. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வினா விடை வகைகள் பொருட்கோள் அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த தலைப்பு எதுக்கு கீழே வரும் அப்படின்னா tamil ilakkanam இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த இலக்கணத்துக்கு கீழே தான் வந்துட்டு இந்த வினா வகை விடை வகை இது எல்லாமே வரும். நம்மளுடைய சேனலில் வந்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு தமிழில் தமிழ் ரிலேட்டடாக நம்ம வீடியோ போட்டு. ஸோ அதுக்காக தான் வந்துட்டு இது ரொம்ப முக்கியமான டாப்பிக்கும் கூட. அதனால தான் இப்போ இந்த வீடியோவை வந்துட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்துட்டு வினா வகை அப்படின்னா என்னன்னு நம்ம பார்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு TNPSCயில் கேட்பாங்க. TNPSCயில் மட்டும் இல்லாமல் TET மற்ற எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம்லேயும் காமனாக கேட்கக்கூடிய ஒரு வினா தான் வந்துட்டு, அதாவது வந்து கேள்விகள் தான் வந்து என்ன அப்படின்னா அந்த வினா விடைகள் பற்றி கேட்பாங்க, சரிங்களா? இதில் வந்துட்டு நம்ம ஃப ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து என்ன அப்படின்னா வினா வகை. இந்த வினாக்கள் வந்துட்டு மொத்தம் வந்து ஆறு வகைப்படும், சரியா? ஆறு வகையாக நம்ம வினாக்கள் வந்துட்டு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா அப்படின்னு சொல்லுவாங்க. இது இது மூ இது ஆறுமே வந்து என்ன அப்படின்னா வந்துட்டு வினா வகையோடது. அதே மாதிரி அறிவு அறியாமை ஐயுற கொழல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார். இது ப இது வந்துட்டு இந்த வினா வகையை பற்றி நன்னூலில் வந்து குறி குறிப்பிட்டிருக்காங்க, ஓகேங்களா? இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம அறிவினா அப்படின்னா என்னன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு அறிவினா அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தான் விடை அறிந்திருந்தும் அவ்விடை பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினவுவது என்ன அப்படின்னா அறிவினா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இப்போ மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்டால், அதாவது இப்போ வந்து ஒரு ஆசிரியருக்கு அதற்குண்டான விடை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? அந்த அந்த கேள்வியும் அதுக்குண்டான விடையும் ஆசிரியருக்கு தெரிஞ்சிருக்குது. அவங்க மாணவர்களிடம் அதை பற்றி கேட்குறாங்க. சப்போஸ் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா திருக்குறளை எழுதியது யார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மாணவர்கள்கிட்ட ஆசிரியர் கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த கேள்வி தெரியும், ஆனாலும் அதை வந்து தெரிஞ்ச கேள்வியவே வந்து மாணவர்கள்கிட்ட கேட்குறாங்க இல்லைங்களா? ஸோ இது வந்து என்ன அப்படின்னா அறிவினா அப்படின்னு சொல்கிறாங்க, புரிஞ்சுதுங்களா? அடுத்தது வந்துட்டு அறியாவினா. அறியாவினா வந்துட்டு இந்த வினா வகையில் இரண்டாவது வகை. இதில் தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது அப்படின்னா என்ன அப்படின்னா ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல் அப்படிங்கிறாங்க. இப்போ மாணவர்களுக்கு ஒரு குறள், இப்போ திருக்குறளே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு திருக்குறள், முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு, இது வந்து ஒரு குறள். இதனுடைய விளக்கம் மாணவர்களுக்கு தெரியலை அப்படிங்கும்போது அந்த விளக்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆசிரியரிடம் மாணவன் கேட்பது அறியாவினா. ஏன்னா அந்த மாணவனுக்கு அதனுடைய பொருள் தெரியாது, அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆசிரியர்கிட்ட கேட்குறான் இல்லைங்களா? ஸோ இது வந்து என்ன அப்படின்னா அறியாவினால வந்து சேரும். அதே மாதிரி ஐய வினா. ஐய வினா அப்படின்னா என்னன்னா ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது. ஃபார் எக்ஸாம்பிள், இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல் அப்படிங்கிறாங்க. அதாவது இப்போ ஒரு சந்தேகமாக ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இதை செஞ்சது யாரு, இல்லை வேற ஏதாவது ஒரு வேலை இதை வந்து யார் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேட்கப்படுறது தான் வந்து என்ன அப்படின்னா ஐய வினா அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது அடுத்தது கொழல் வினா. தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவுவது. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல். குழல் அப்படின்னா வாங்குறதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ ஒரு பொருளை இன்னொருத்தங்க கிட்ட இருந்து வாங்குறதுக்காக நம்ம கேட்போம் இல்லையா, அது வந்து என்ன அப்படின்னா குழல் வினால வரும். ஓகேங்களா? அடுத்தது கொடை வினா. நல்லா கவனிச்சுக்கோங்க. குழல் அப்படின்னா நம்ம ஒருத்தங்க கிட்ட இருந்து வாங்குறது, கொடை அப்படின்னா நம்ம இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறது. ஓகேவா? பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது. என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இரண்டு படிகள் உள்ளன, உன்னிடம் பாரதிதாசனின் கவிதைகள் இருக்கிறதா என்று கொடுப்பதற்காக வினவுதல். அதாவது இப்போ இதில் எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ ஒருத்தங்க கிட்ட ரெண்டு பாரதிதாசன் கவிதை இருக்கு, உன்னிட உங்ககிட்ட வந்து இருக்குதா அப்படின்றதுக்காக த தங்கிட்ட இருக்கிறத வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ கொடுக்கறது மாதிரி கேட்கறது வந்து என்ன அப்படின்னா கொடை வினா அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஏவல் வினா. ஏவல் வினா அப்படின்னா அது பேர்லேயே இருக்கு பாருங்களேன், ஏவல் வினா அப்படின்ட்டு. அப்படின்னா என்னென்னா நம்ம வந்து ஒரு செயலை வந்து ஏவி விடுறது, இன்னொருத்தங்களை செய்யறதுக்காக வந்து சொல்றது, கட்டளையிடுறது, அந்த மாதிரி நம்ம எந்த மாதிரி வேணாலும் நமக்கு எப்படி புரியுதோ நம்ம அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதற் பொருட்டு வினவுவது. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல் அப்படிங்கிறாங்க. அதாவது இப்போ வீட்டில் வந்து ஒரு பொருள் இல்லை, நீ கடைக்கு போய் வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம்ல, அதே தான் வந்து என்ன அப்படின்னா ஏவல் வினா. ஸோ அது மாதிரி தான் அது மாதிரி தான் இந்த வினா வகை அப்படிங்கிறது வந்துட்டு மொத்தம் ஆறு வகையாக சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதிலிருந்து நமக்கு கேட்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இப்போ நம்ம இது பார்த்தது எல்லாமே வினா வகை. இப்போ நம்ம வந்து எப்படி நம்ம கேள்வி கேட்போம் அப்படிங்கிறது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா விடை வகைகள். ஓகேங்களா?
விடை வகையில் மொத்தம் வந்து எட்டு வகைகள் இருக்குது, சரிங்களா? வினானா ஆறு, விடைனா எட்டு. அதில் அதில் வந்துட்டு நம்ம என்னென்ன இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்ற உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை என்று விடை எட்டு வகைப்படும் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு மூணு இருக்குங்களா, அதாவது சுட்டு, மறை, நேர், இது மூணுமே வெளிப்படை வினை அப்படின்னு சொல்லுவோம். மீதி இருக்கக்கூடிய அஞ்சும் வந்து என்னென்னா குறிப்பு விடைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து என்னென்னா சுட்டு விடை, அதாவது சுட்டி கூறும் விடை. கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது என கூறல். அதாவது இப்போ சுட்டி காட்டி சொல்ல, இப்போ இந்த தெருவு, அதாவது இப்போ ஏதாவது ஒரு அட்ரஸ் கேட்குறாங்க நம்மக்கிட்ட வந்துட்டு இது எங்கே இருக்குது அப்படின்னா, இதோ இங்கே இருக்குது, ரைட்டில் இருக்குது, லெஃப்டில் இருக்குது, அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம்ல, சுட்டி காட்டி நம்ம கூறுறோம்ல இது இங்கே இருக்குது அப்படின்றத. ஸோ அதுதான் சுட்டு விடை அப்படிங்கிறாங்க. அடுத்தது ம மறைவிடை, மறுத்து கூறும் விடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுதல். இப்போ வந்து ஏதாவது ஒரு இதுக்கு வந்து நீங்கள் இதை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது இல்லை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அதாவது அந்த கேட்குற கேள்விக்கு நம்ம ஆப்போசிட்டாக அதை நம்ம முடியாது அப்படின்னு நம்ம சொல்லுவது வந்து என்ன அப்படின்னா மறுத்து கூறும் விடை அப்படிங்கிறாங்க. அடுத்தது நேர்விடை. நேர்விடை அப்படின்னா உடன்பட்டு கூறும் விடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுதல் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து நம்ம அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம ஒத்து போயிடுறது, நீ பண்ணுறியா அப்படின்னு கேட்டால் நான் பண்ணிடுவேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அது வந்து என்ன அப்படின்னா நேர்விடை அப்படிங்கிறாங்க. ஸோ இது மூணுமே வந்து என்னென்னா வெளிப்படையாக நம்மளுக்கு என்னன்னா என்ன அப்படின்றது வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சிடும். அதனால மூணு வெளிப்படை விடை அப்படிங்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய அஞ்சுமே வந்து என்ன அப்படின்னா குறிப்பு விடைகள், சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஏவல் விடை, மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை. இப்போ வந்துட்டு இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது அப்படிங்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம கிட்ட யாராவது இது நீ செய்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீயே செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நீயே செய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறது. இது வந்து என்ன அப்படின்னா ஏவல். நம்மள்ட்ட ஒன்று கேட்கும்போது நான் அதாவது வந்து மறுப்பா மறுப்பா சொல்கிறத நம்ம ஏ இன்னொருத்தங்க கிட்ட நம்ம ஏவுற மாதிரி நீ பண்ணு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறது வந்துட்டு ஏவல் விடை அப்படிங்கிறோம், சரிங்களா? அடுத்தது வினா எதிர் வினாதல் விடை. வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவை கேட்பது. அதாவது என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது. அதாவது ஒரு கேள்வினா அந்த கேள்விக்கு உண்டான பதிலை சொல்லாமல் திருப்பி நம்ம கிட்ட இன்னொரு கேள்வி கேட்பாங்கல்ல, அதுதான் வினா எதிர் வினாதல். இப்போ இது நல்லா கவனிங்க. என்னுடன் ஊருக்கு வருவாயா, என் கூட ஊருக்கு வரையான்னு இப்போ நீங்கள் ஒருத்தங்க கிட்ட கேட்குறீங்க. அந்த கேள்விக்கு அவங்க என்ன பதில் சொல்லணும்? ஒன்று வரேன்னு சொல்லணும், இல்லை வரலன்னு சொல்லணும். அது ரெண்டும் இல்லாமல் வராமல் இருப்பேனா அப்படின்னு உங்ககிட்ட மறுபடியும் ஒரு கேள்வியாக கேட்குறது வந்து என்ன அப்படின்னா வினா எதிர் வினாதல் விடை அப்படிங்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா இது? அதுக்கு அடுத்தது உற்றது உரைத்தல் விடை. வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறல் அப்படிங்கிறாங்க. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உற்றதை உரைப்பது. அதாவது நம்ம இப்போ நம்மக்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அந்த கேள்விக்கு நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த வந்துட்டு சொல்கிறது தான் வந்து என்ன அப்படின்னா உற்றது உரைத்தல் அப்படிங்கிறாங்க. விளையாட வரலைன்னா இல்லை எனக்கு கால் வலிக்குது அதனால் நான் விளையாட வரல அப்படின்னு சொல்கிறது. இப்போ வந்துட்டு இன்றைக்கி நீ ஸ்கூலுக்கு வரலையான்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா எனக்கு காய்ச்சல் அடிக்குது அதனால நான் ஸ்கூலுக்கு வரல அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது உருவது கூறல் விடை. இது வந்து என்னன்னா வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை கூறல் அப்படிங்கிறாங்க. அதாவது நீ விளையாடவில்லையா அப்படின்னு அதே கேள்வியவே கேட்குறாங்க. அதுக்கு கால் வலிக்கும் என்று உருவதை குறிப்பது. அதாவது விளையாட போனாங்க அப்படின்னா கால் வலி வந்துருமாமா. ஸோ அதுதான் வந்துட்டு என்னென்னா உருவது கூறல். இப்போ நீ விளையாட வரலையான்னு யாராவது கேட்கும்போது இல்லை எனக்கு கால் வலிக்கும், நான் விளையாட வரமாட்டேன், விளையாண்டா எனக்கு கால் வலிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுதான் வந்து என்னென்னா உருவது கூறல் அப்படிங்கிறாங்க. அடுத்தது கடைசியாக நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது வந்து என்ன அப்படின்னா இனமொழி விடை. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறல் அப்படிங்கிறாங்க. உனக்கு கதை எழுத தெரியுமா அப்படின்னா இனமொழியா எனக்கு வந்து கட்டுரை எழுத தெரியும் அப்படிங்கிறது. இப்போ கதை எழுத தெரியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதுக்கு இனமொழியா கதை எழுத தெரியும் தெரியாது அப்படின்றத சொல்லாமல் எனக்கு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து என்ன அப்படின்னா இனமொழி விடை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விடையை வந்துட்டு நன்னூல் எப்படி சொல்லுதுன்னா சுட்டு மறைநேர் ஏவல் வினாதல் உற்றதுரைத்தல் உருவது கூறல் இனமொழி எனும் எண் இறையுள் இறுதி நிலவிய ஐந்தும் அப்பொருண்மையின் நேர்ப அப்படின்னு சொல்லி நன்னூல் வந்துட்டு இந்த எட்டு விடைகளை வந்துட்டு சொல்லுது. இந்த வீடியோ வந்துட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்துட்டு நான் வந்து வினாவை பற்றியும் கொடுத்துருக்கேன், விடைகள் பற்றியும் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இல்லை கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் கேளுங்க. இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு டாபிக் வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends, thanks for வாட்சிங்.